நாளைக்கு கூலி சம்பவம் இருக்கா இல்லையா? இதுதான் இப்போ சினிமா வட்டாரங்களில் ரொம்பவே பரபரப்பாக பேசப்படும் ஒரு விஷயமா மாறி இருக்கு. நாளைக்கு, அதாவது மார்ச் 14ஆம் தேதி கூலி படத்துடைய ஒரு வீடியோ மேக்கிங் கிளிம்ஸோ அல்லது டீசரோ வெளியாகும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு தகவல் வெளியாக இருந்தது. பட் அதை வந்து ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு மாற்றி வச்சுருக்காங்க. ஏப்ரல் 14ஆம் தேதி கூலி படத்தோட டீசரே வெளியாகும் அப்படின்னு அதன் பிறகு ஒரு செய்தி ஒன்று வெளியாச்சு. இப்போ மீண்டும் இன்னொரு தகவலாக ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக நாளைக்கு வந்து, அதாவது மார்ச் 14ஆம் தேதி ஏதோ ஒரு அப்டேட் ஒன்று கண்டிப்பாக வெளியாகும் கூலி படத்துலேருந்து. ஏன்னா லோகேஷோட பிறந்த நாள், அது மட்டும் இல்லாமல் அமீர்கானுடைய பிறந்த நாளும், அதனால் ஏதோ ஒரு அப்டேட் வந்து கட்டாயமாக வெளியாகும் அப்படின்னு இப்போ ஒரு தரப்பினர் சொல்லிகிட்ருக்காங்க. இது பற்றி அஃபிஷியலாக இன்னும் தகவல் எதுவும் வெளியாகலை. சரி, சன் பிக்சர்ஸ் ஏதாவது தகவல் வெளியிடுறாங்களா, நாளைக்கு ஏதாவது அப்டேட் கிடைக்குமா அப்படிங்கிற மீண்டும் ஏதாவது அப்டேட் கிடைக்கும்போது கண்டிப்பாக அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.